திருச்சிற்றம்பலம்.
தாரமர் கொன்றையும் ஷண்முகமாலையும் சாத்தும் திலை உரர்த்தம் பாகத்து உமை மைந்தனே. உலகெல்லும் பெற்ற சீரபிராமியின் தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. கார்மர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போதும் மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மின்கடி குங்கும தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் பன்னீர் மலர்பூங் கணையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமுங்கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமறையே அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெருவி பிறந்தேன் நின் நண்பர் பெருமையே நாத கரும நெஞ்சால் மறிந்தே விழுநூற குக்குரவாய மனிதரையே. மனிதரும் தெய்வரும் ஆய முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமலமே கொன்றை வார்ச்சடைமே. பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்திய நாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்பூரை செப்பூரை செய்யும் புனர் முளையால் வருந்திய வஞ்சி மருங்கோல் மனோன்மணி வாச்சடையோன் அருந்திய நஞ்சு மூதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்தூர வண்ண பெண்ணே. முன்னிய நின்னடி யாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் உன் பத்தரமாகம பத்ததியே. ததியுறு மத்திய சுழும் என் ஆவி தளர் விலத்தோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனம் மதியுறு வேணி மகிழ் நனமாலும் வணங்கி என்றோம் துதியுறு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே.
சுந்தரி எந்தை துணவி என் பாச தொடரையெல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினால் வாங்கி தன் தலைமே. அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. கருத்தன எந்தை தன் கண்ணனை வண்ண கனக வெற்பில் பெருத்தன பாழலும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர். திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அன்பும் முருத்தன மூருளும் நீயும் அன்பே வந்து என் முன் நிற்கவே. நின்றும் இறந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன்மலர் தாள் ஏழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமைத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. ஆனந்தமாயின் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வானந்தமான வடிவுடையால் மறை நான்கினக்கும் தானந்தமான சரணாரவிந்தம் தவள நிற கானந்தம் ஆடரங்கம் என் பிரான் மூடி கண்ணியதே. கண்ணியது உன் புகழ் கற்பது நாமும் கசிந்து பத்தி பண்ணியது உன் இரு பாதம் பூயத்தில் பகல் இரவாம். நன்னியது உன்னை நயத்தோர் அவைத்து நன்முன் செய்த புண்ணியம் ஏது என் நன்மை பூவி ஏழையும் பூத்தவளே. பூத்தவளே பூவனம் பத்தி நான்கையும் பூத்தவனம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூகா முகந்தற்கு இளையவளே. மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல்திசை முக நாரணர் சிந்தையுளே. பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிரான் தேனின் தன்னலியே. தன்னளிக்கும் என்றும் உன்னை பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவானவர்த்தம் விண்ணளிக்கும் செல்வமோ அழியா முத்தி வீடு மன்றோ. பண்ணளிக்கும் சொல் பரிமளையாமலை பைங்கிளியே. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே என்னில் ஒன்றுமில்லாம் வெளியே வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அன்மே அலியின் அறிவளவிற்கு அளவான அதிசயமே. அதிசயமான வடிவுடையாளர விந்தமெல்லாம் துதிசய ஆனன சுந்தர வள்ளி துணை இரதி பதிசயமான அவசயமாக முன் பர்த்தவர்த்தம் மதிசயமாக அன்றோ வாம பாகத்தை வவ்வியதே. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியம் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே. அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்டு பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும் போது வெளி நிற்கவே. வெளி நின்ற நின் திருமேனியே பார்த்து என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே. தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே. உரைகின்ற நின் திரு கோயிலில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ அருகின்ற நான் மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறுகின்ற விண் திங்களோ கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ மறைகின்ற வாரதியோ புறநாசல மங்களையே.
திருச்சிற்றம்பலம்.